ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை ஆறாவது பாசுரம். இந்த பாசுரத்திலிருந்து 10 பாசுரங்கள். இது ஆறாவது பாசுரம், 15வது பாசுரம். எல்லை இளங்கிளியை வரையும் ஒவ்வொரு பெண் பிள்ளையாக எழுப்புகிறார்கள் இந்த நோன்பை நூற்பவர்கள்னு உங்களுக்கு புரியும். இந்த பாசுரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன் மெல்ல எழுந்தங்கரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பினான். பறவைகள்லாம் இறை தேடுகைக்காக ஆரவாரங்கள் செய்கின்றன. அதான் காத்தால ஆச்சுங்கிறதுக்கு அறிகுறி. இந்த பெண்ணை போய் எழுப்புறாய்வா, அது எப்படி சொல்கிறீங்க நீங்கள் காத்தால் ஆயிடுத்துன்னு, விடிகாலை வந்து விட்டது, அதுக்கு ஒரு அறிகுறி புள்ளும் சிலம்பினகான். அதற்கு மேலே இன்னொரு அடையாளம், புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புள்ளரையன் பெரிய திருவடி கருடன், அவனுடைய கோ, அவன் பெரிய பெரிய திருவடியின் கோ யார்? பெருமான். அந்த பெருமானை எழுப்புவதற்காக வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம், வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் திருப்பள்ளி எழுச்சிக்காக சங்கினை ஊதுகின்றார்கள் எல்லாரும். அந்த சத்தம் கேட்கலையா? அதான் அர்த்தம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. இதனால் மேற்சொன்ன இரண்டு காரணங்கள், பறவைகள் இரை தேடி இங்குமெங்கும் செல்கின்றன, அந்த பெருமானுடைய கோவிலில் வெளிச்சங்குன்னா என்ன, சுப்பிரபாத சங்கு, திருப்பள்ளி எழுச்சி சங்கு ஊதுகிறார்கள். அந்த சத்தம் கேட்கலையோ, அதனால் விடிஞ்சுடுத்து, அதனால் பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு இப்போ அந்த பெண்ணை எழுப்புறார். பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். பேய்முலை நஞ்சுண்டு பூதனையின் மஞ்சு தடவிய அந்த பாலை பருகி அவளையும் அழித்தானே அந்த பெருமான். கள்ளச்சகடம் கலக்கழிய சகடாசுரன் அவனுடைய உருவம் கெடும்படியாக காலோச்சி உதைத்து உதைத்து அப்படி பண்ணவன். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, அவன் வெள்ளத்தின பார்க்கடலில் அரவில் பாம்பில் துயிலமர்ந்த பள்ளி கண் துயின்று கொண்டிருக்கிற வித்தினை, வித்து எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருப்பவன். வித்துன்னா சாதாரணமாக விதை. இந்த வித்துன்னா இவன் வந்து எல்லாவற்றிற்கும் ஆரம்பமாக, எல்லாவற்றிற்கும் காரணமாக, ஜெகத்காரணமாக இருக்கின்ற அவனை உள்ளத்து கொண்டு, தங்களுடைய சிந்தையிலே வைத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அங்கு அரியன்ன பேரரவம். இந்த ஜெகத்காரணனை உள்ளத்தில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் கனமானவங்க, ரொம்ப உயர்வான பொருளை உள்ளத்தில் வச்சுருந்தா ஒரு கனம். அதனால தான் அவள் மெல்ல எழுந்து, எழுந்து இல்லை, மெல்ல எழுந்து அங்கரியன்ன பேரரவம். இந்த மெல்ல எழுந்ததுக்கு சில வியாக்கியானம் உண்டு. எப்படி ஒரு கர்ப்பத்தில் இருக்கிற பெண் எப்படி மெதுவாக எழுந்துப்பாளோ அப்படி எழுந்துக்கிறாளாம். ஏன்னா பெருமாள் இவாளுக்குள்ளே இருக்கிறதுனால அவள் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். முனிவர்கள்னால் நம்ம சொல்லியிருக்கோம் முன்னவே, எல்லாருக்கும் எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படிங்கிற ஆசையில் அவள் தீவிரமாக இருப்பாள். அவள் காரியம் செய்கிறாளோ என்னமோ, ஆனால் அவளோட மனசெல்லாம் எப்படி இருக்கும்னா, அவளோட யோஜனையெல்லாம் எப்படி இருக்கணும், நான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லோரும் நன்னா இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற நினப்பிலே எப்பொழுதும் இருப்பவர்கள் முனிவர்கள். தங்களுக்குன்னு ஒன்றும் இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் யோகிகள், இவர்கள் என்ன சொல்ற, யோகம் செய்பவர்கள். யோகம்னா இதுக்கு சாதாரணமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எதையோ அடைய வேண்டி தபஸ் செய்வார்கள்லாம் நல்லது பண்ணுவாள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பலனுக்காக செய்கிறவர்கள். கம்மியான பலன் இல்லை, அதுவும் உயர்வான பலனாக இருக்கும். என்ன உயர்வான பலன்? நான் வந்து பெருமாளை புரிஞ்சுக்கணும், பெருமாளை தெரிஞ்சுக்கணும், அவனை பற்றிய அறிவு எல்லாம் எனக்கு முழுசாக வரணும், நான் இதெல்லாம் தெரியறதுக்கு வரையும் நான் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இது மாதிரி தன்னை சுற்றி ஆனால் தன்னுடைய மேம்பாட்டுக்காக நல்ல வழியில் தான் அது மாதிரி நல்ல காரியங்களை யோசித்து கொண்டிருப்பவர்கள் யோகிகள். நல்ல காரியத்தையும் செய்வார்கள் அவர்கள். ஆனால் முனிவர்கள் முக்கியமாக அவ வந்து செயல்படுத்த மாட்டார்கள். செயல்படுத்த மாட்டார்கள்னு சொல்ல முடியாது, யார் வழியாகவும் செய்வார்கள். ஆனால் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லது நினைத்து கொண்டிருப்பவர்கள் முனிவர்கள். யோகிகள் நான் அர்த்தம் சொன்னேன், ஏதோ வேண்டி யோகம் செய்பவர்கள். ஏதோ வேண்டினா நல்ல விஷயமாக வேண்டி. அவன் மெல்ல எழுந்து அங்கு அரியன்ன பேரரவம், அவன் எல்லாம் சேர்ந்து ஹரி ஹரின்னு சொல்கிறான். அந்த பேரரவம், பேரரவம் கேட்டுக்கோங்க, பெரிய சத்தம். உள்ளம் புகுந்து குளிர்ந்து, நம்முடைய எங்களுடைய உள்ளம் எங்கள் உள்ளத்தில் எல்லாம் இந்த பேரரவம் புகுந்து குளிர்விக்கின்றது, நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். புரிஞ்சா? உன்னையும் குளிர்விக்க வேண்டும்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த பெரியவா நம்ம ஆச்சாரியர்கள் இது சொல்கிற போது இது வந்து இந்த பெண்ணினுடைய இந்த குணம் பெரியாழ்வாரினுடைய குணம் போன்றிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாள். அதனால் இந்த பாசுரத்தினால நாம் பெரியாழ்வாரை துயில் எழுப்புகிறோம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். பெரியாழ்வாரை என்ன, அவர் வந்து பெருமான தன்னுடைய பிள்ளையாக ரொம்ப அம்மாவாக நிறைய நிறைய பாசுரங்கள் எழுதியிருக்கார், அனுபவிச்சிருக்கார். கண்ணனை சிறு பிள்ளையாக அவனுக்கு பல்லாண்டு சொல்லியிருக்கார், அவனுக்கு மங்களாசாசனம் சொல்லியிருக்கார். அவனுடைய ரட்சைக்காக சொல்லுபவர், பயப்படுவர். கம்சனை வந்து கம்சனுக்கு கண்ணன் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து ரோகிணி நட்சத்திரம் இவனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை பற்றி சொன்னால் எங்கே கம்சன் வந்துடுவானோன்னு அந்த பிறந்த நட்சத்திரையே திருவோணம்னு சொல்லிகிட்டு இருப்பார். பாசுரங்கள்லாம் நம்ம படித்தா புரியும். ஸோ இப்படியான தாய் அன்பு மிக்க அந்த பெரியாழ்வார் பெருமாள் மேலே அவர் பக்தி, அது கூட தாய் அன்போட பெருமாளை கவனிச்சுட்டார். அதே மாதிரி தான் இங்கே உள்ளத்தில் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அவளும் அம்மா மாதிரி பெருமாளை மனசில் வச்சுட்டுருக்கா. அதனால் இந்த பாசுரத்தில் அவர்கள் எழுப்புகின்ற பெண் அவளுடைய குணங்கள் பெரியாழ்வாரின் குணங்கள் ஒத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தினால நாம் பெரியாழ்வாரை துயில் உணர்த்துகிறோம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாயிட்டு உங்களுக்கு? பாசுரம் படிக்கிறேன். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் வெள்ள எழுந்து அரியன்ற மெல்ல எழுந்தங்கரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.